ஒரு குக்கர் நல்ல மாறுங்க சூப்பர் மாறுங்க மாடு சூப்பர் மாடு ஒரு டிரெஸ் ஒரு குக்கர் மாடு விட்டி பெற்றது மாடு குக்கர் கொடுக்குறது ரெண்டு பேரும் கூத்துல கூட போட்ட மாறு மாறுபட்ட மாடு பத்து விட்டுருவ மாடு குத்தர் மண்டத்தேருந்து கணக்கு இருக்க சென்று குத்தர் மாறு வெடிப்பட்ட

அழகர் அழகிரா அருமையான கலாங்க ஆத்தர் துபாய் தம்மம்பட்டி துபாய் ராஜா மாடு துபாயில தான் இறக்குமதி பண்றது இந்த போடுது

சமீலவளமறு சூப்பர் ஆரங்களான ஆட்டரே சூப்பர் மாரு ஆரங்களான ஆட்டரி சூப்பரா புரியுங்க நீ கேக்குறாருங்க

சேலம் மாவட்டம் திமுக வங்கி செயலர் கடம்பூர் ஆறு சித்தார்த்து மாடுப்பாங்க திமுக வண்டி செயலர் கடம்பூர் ஆறு சித்தார்த்து ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் மின்னர் ஷர்ட் ஒண்ணு ஒண்ணு மங்கத்தின் கணேஷ் படம் பைரவா ஒருத்தர்

சூப்படி கணேசர் கருத்து குக்கர்

கொமிர விட்டுட்டே இருக்கணும். ஆனா ஏன்டி திருங்க போய் கடைசிக்குள்ள குட்ட. வாட்ஸ்அப்ல மாதிரி விட்டுட்டே. என்ன? பவுடர் எங்க பாடி வந்துறாங்க. ஒரு tờ ஒரு tờ ஆறு சூப்பர் மாதிரி விட்டுட்டே.

பெரு மாவட்டத்தில் சூப்பர் மாடு சூப்பர் மாடு அபுதாக